இப்போவும் என் ஃப்ரெண்டு கலைவாணிக்கு டவுட், எப்படி நீ மட்டும் கசக்காத புளிக்குழம்பும் கசக்காத பாவக்காய் பொரியலும் செய்கிற, எனக்கு அது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த புளி குழம்பு புளிக்குழம்புக்கு என்னென்ன பொடிலாம் தேவை அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பொடி நான் ரெடி பண்ண போகிறேன். இதுவுமே வந்து என்ன எப்படின்னாக்கா, நீங்கள் தேவையான அளவுக்கு வெந்தயம் அண்டு சீரகம் அரிசி சேம் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பாவக்காய் அண்டு புளி, இது மூணு தான் இன்றைக்கி இந்த புளிக்குழம்புக்கு தேவையானது ரெசிபி. அண்ட் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து புளிக்குழம்பு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நார்மலாகவே புளிக்குழம்புக்கு எண்ணெயை வந்து அதிகமாக ஊற்றிங்க. இதில் நல்லெண்ணெய் போட்டு வந்து சமைப்பாங்க. நான் பட் இன்றைக்கி வந்து பாவக்கான்றதுனால நல்லெண்ணெய் எடுக்கலை, கல்லெண்ணெய் தான். ஸோ நார்மலாக கல்லெண்ணெய் எப்போவுமே சமைக்கிற மாதிரி போட்டுக்கிட்டேன். இதை கொஞ்சம் அதிகமாகவே வச்சுங்க, இதில் தான் உங்களுக்கு கசப்பு தன்மை எடுக்கும். இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் இதை மூணுமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயமும் அண்டு கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் இது ரெண்டுத்தையுமே நான் இதில் வந்து சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். ஏன்னா இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வதங்க விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை சீக்கிரம் எடுத்துரும். இது வதங்கும் போது இது கூட நீங்கள் வந்து ஒரு தக்காளி அண்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை வதங்கும் போதே அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கும். இதை போட்டு நான் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதை வதங்கும் போதே நான் வந்து இதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நான் அந்த கரம் மசா சாரி கரம் மசாலான்னு சொல்லிட்டேன், அண்டு புளிக்குழம்பு மசாலா ஒன்று ரெடி பண்ணேன் இல்லையா பொடி, அந்த பொடி ஒரு ஸ்பூன் அண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், இது மூணுமே போட்டுட்டு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் போட போகிறேன். இது மூணுமே போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அது சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி அண்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தேங்காய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். இது மூணுத்தையும் நல்லா அரைச்சி வச்சுட்டு இதையுமே நான் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி விட்டுக்கிறேன், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அந்த புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியுமே போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம் கொதிக்கட்டும். இடையில இடையில கிண்டி விட்டுக்குங்க. நிறைய தண்ணி விடாதீங்க, கொஞ்சமாக விடுங்க. இது கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக வச்சிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. நான் இன்றைக்கி கெட்டியாக தான் வைக்க போகிறேன். இதெல்லாம் நான் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகணும்னு சொல்லிட்டு இதை அடுப்பை மாற்றி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம பொரியல் எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறேன். ஸோ இப்போ வந்து சால்னா ரெடி ஆகிடுச்சி. சால்னாவை நான் பக்கத்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் பொரியல் ரெடி பண்ண போகிறேன்.
பொரியலுக்கும் சேம் அப்படி தான். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து கடுகு போட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கம்மியாக வேண்டாம். அதிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வெங்காயத்தை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கசப்புத்தன்மை இருக்காது. இது கூட நீங்கள் ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஒரு மாதிரி கிரேவியாக ஸ்பைஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். நான் இது கூட ஒரு தக்காளி போட்டுட்டு த உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் அண்ட் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியலுக்காக அந்த பாவக்காவையும் போட்டுக்கிட்டு நல்லா வதங்க விட்டுக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அண்ட் மிளகாய்த்தூளை போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக போடாதீங்க. ஏன்னா இது தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, தக்காளியோட ஒரு கிரேவி தன்மையாக அதில் இறங்கும். தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சாஸே வந்து ஒரு கிரேவி மாதிரி க்ரியேட் ஆகும் அதில். அதுவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இது ரெண்டுத்துமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் கிளப்பிட்டுருக்கோம் இல்லையா, டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இதை குக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ரொம்ப தண்ணியாக நீங்கள் வற்ற விட்டிங்கனாலும் நல்லா இருக்காது. அப்போ என்ன தக்காளியோட சாஸ் இறங்கியிருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், கசப்பு தன்மை இல்லாமல். அதுலேயே நீங்கள் சாப்பாடு கூட நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். சாப்பாடு கூட நீங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். பாவக்காய் சாப்பாடுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா பசங்க அது பாவக்காய் சாப்பாடுன்னே சொல்ல மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் என் பசங்களுக்கு லஞ்சு வந்து பாவக்காய் புளிக்குழம்பு அண்டு இந்த கிரே இது மச பொரியல் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மோர் வீடியோஸ்க்கு பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பசங்களுக்கு லஞ்சு ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.